ராதே கிருஷ்ணா. அழகான திரியம்பகேஸ்வரர் கோவில்ல நான் நின்றுருக்கேன். திரியம்பகேஸ்வரர் மூன்று மும்மூர்த்திகளுடைய ஸ்வரூபமான லிங்கம். இங்கே பார்த்தோம்னா இந்த லிங்கம் இருக்கிற இடத்துல பள்ளமாக இருக்கு. அந்த பள்ளத்துக்குள்ள ஒரு 3 கல் மாதிரி இருக்கு. அந்த 3 கல் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வர ரூபம். கௌதம மகரிஷி, அகல்யா அவர்கள்லாம் தபஸ் பண்ண இடம் இது. பகவான் ராமனும் அழகா வனவாசத்தம் பொழுது வந்த இடம் இந்த திரியம்பகேஸ்வரர். இங்க மலை மேல பிரம்மகிரின்னு இருக்கு. இங்க மலை, அந்த மலைக்கு மேல நம்ம அகல்யா மாதாவும் கௌதம ரிஷியும் தபஸ் பண்ணிட்டு இருக்கா. இதுதான் கோவில். அப்படி தபஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் இங்கெல்லாம் மழையே இல்லாமல் போயிடுது நாசிக் அந்த பக்கத்தில். ஆனால் இந்த பிரம்மகிரி பர்வதத்து மேலே இங்கேருந்து போனால் ஒரு 2 கிலோமீட்டரில் பிரம்மகிரி பர்வதம். அந்த மலை மேலே போயாச்சுன்னா அழகா அங்கே தான் நம்ம கௌதம மகரிஷி நித்தியம் அவர் காலையில் விதைச்சு, நெல் விதைச்சு மத்தியானம் அறுவடை பண்ணி அதை எடுத்து அதில் ஆகாரம் தயார் பண்ணி ரிஷிகளுக்கெல்லாம் அன்னம் கொடுத்துருந்தார். ஸோ நிறைய தபஸ்விகள் இந்த திரியம்பகேஸ்வரருடைய இந்த டெரிட்டரியில் வாழ்ந்துட்டு இருந்தார் பிரம்மகிரி மேலே. அப்போ அவருக்கு நிறைய புண்ணியம் சேருதுன்னு இந்திரன் பயந்து போயிடுறான். அப்போ அந்த புண்ணியம் மாறணும் அப்படின்றதுக்காக அவனே அழகாக எல்லா பக்கமும் மழையை கொட்டுறான். எல்லா பக்கமும் மழையை கொட்டினா அந்த பஞ்சம் மாறி போயிடுறது. இங்கே பார்த்துட்டு இருக்கிறது திரியம்பகேஸ்வரர் சிவன் கோவில். என்ன அழகான கோவில் தெரியுமா, என்ன பிரம்மாண்டம் தெரியுமா. இந்த சபா மண்டபம்லாம் எனக்கு வீடியோ எடுக்க முடியாது. ஆமா, அத்தனை அழகான ஒரு சிற்பங்கள். அப்போ மழை பொழிஞ்ச பிறகு கூட நம்ம கௌதம ரிஷி எல்லாரும் இங்கே இருங்கோ அப்படின்னு சொன்னா அவ இருந்துட்டே இருக்கா. அப்போ கௌதம ரிஷியினுடைய தபஸ் மாறுவதற்காக ஒரு பசுமாடு அவரோட வயல்ல மேய விடும் பொழுது அவர் ஒரு தர்பையை எடுத்து வீசும் பொழுது அந்த தர்பப்பட்டு ஒரு மாடு செத்து போயிடுறதுனால கோஹத்யா பாவம் வந்துடுறது. ரிஷிகள்லாம் சொல்றா, இந்த பாவம் போகிறதுக்கு நீங்க கங்கையில ஸ்நானம் பண்ணணும்னு சொல்ல கௌதம ரிஷி அந்த பிரம்மகிரி பர்வதத்து மேல தபஸ் பண்ண அவருக்கு சிவபெருமான் அழகா காட்சி கொடுத்து அவர் தலையிலேருந்து கங்கையை இறக்கினார். அவதான் கோதாவரி. அதன் பிறகு அந்த கோதாவரி உத்பவஸ்தலம் இங்கே தான். இப்போ மேலே பார்த்துட்டு தான் நான் வந்தேன் கீழே இன்னைக்கு. அதன் பிறகு சிவபெருமான் இங்கே மும்மூர்த்தி ஸ்வரூபமாக இங்கே ஜோதிர்லிங்கமாக ஆவிர்பவிச்சுட்டார்.
அதுதான் இந்த திரியம்பகேஸ்வரர். ராமனுடைய வனவாச காலத்துல ராமச்சந்திரமூர்த்தி வந்த இடம். பெரிய பாக்கியம் இன்னைக்கு அந்த பிரம்மகிரி பர்வதம் ஏறி கோதாவரியினுடைய அழகான உத்பவத்தை எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பின்னாடி பார்க்கறது கோவில். இதுதான் அந்த திரியம்பகேஸ்வரர். அந்த திரியம்பகேஸ்வரர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூர்ண சமாதானம், சாந்தி, பக்தி, ஞான வைராக்கியம், ஆயுர், ஆரோக்கிய, ஐஸ்வர்யம் எல்லாம் தரட்டும். உள்ள அவரை தொழுதுட்டு வந்தேன். மற்ற லிங்கங்கள் மாதிரி அவருக்கு அலங்காரம் பண்ண முடியாது, பள்ளமாக இருக்கிற. சாயங்காலத்தை பார்த்தா நல்லா ஒரு பெரிய ஒரு வெள்ளை வெள்ளையேன்னு ஒரு பெரிய தேங்காய் எடுத்து வச்ச மாதிரி வச்சா இருக்கு. கண்ணு மூக்கெல்லாம் வச்சு அவருக்கு அழகாக அலங்காரம் பண்ணுறோம். அத்தனை விசேஷம் இந்த ட்ரியம்பகேஸ்வரர். ட்ரியம்பகம் இந்த எதிர்க்கலையா, ஓம் ட்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். எல்லாரும் ஜபிப்பா இல்லையா? இதுதான் இந்த ஓம் ட்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் ட்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். நீங்களும் படிக்கணுன்றதுக்காக அந்த பக்கம் காட்டினேன். அந்த அந்த திரியம்பகேஸ்வரர் எல்லா நன்மையும் உங்கள் எல்லாருக்கும் தரட்டும். தேசம் நன்னா இருக்கட்டும், சனாதன தர்மம் நன்னா இருக்கட்டும். இந்த காட்டுக்கு நடுவில் இவ்வளவு அழகான ஒரு கோவில் இத்தனை அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கா. இப்போ அங்கே வேலை நடந்துட்டு இருக்கு. சயின்டிஃபிக் கன்சர்வேஷன் பண்ணுறதுக்காக நிறைய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. ஸோ ஒரு 4 நாளில் 4 நாளில் ஓகே ஒரு வாரம் வச்சுப்போமே, 3 ஜோதிர்லிங்கங்கள் பார்க்குற பாக்கியம். ஓம்கார் மகாகாலேஸ்வரர் உஜ்ஜைன், அப்புறம் ஓம்காரேஸ்வரர், அப்புறம் இவர் ராதே கிருஷ்ணா.